வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. அது மட்டும் அல்லாமல் நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பதினேழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்கழி மாதத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி. இந்த நாள்ல வழிபாடு செய்யும் முறை பற்றி நமது சேனலை ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். தவறாமல் அதை பார்த்து வழிபாடு செய்யறங்க. வழிபாடு செய்யறவங்க இந்த மந்திரத்தை, இந்த ஐந்து வரியை சொல்லி வாராகி தேவியை செம்பருத்தி அல்ல அரளிப்பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க. நீங்கள் நினைத்த காரியம் வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக நடக்கும். ஐந்து வரியை இப்ப நான் உங்களுக்கு டிஸ்பிளேலயும் வந்து டைப் பண்ணிருக்கேன். நான் உங்களுக்கு வாசித்தும் காட்டுறேன், பார்த்தே சொல்லுங்க. குறைந்தபட்சம் இந்த ஐந்து வரிகளை ஐந்து முறை, அதிகபட்சம் உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. நேரம் பாருங்க, இப்ப டிஸ்பிளேல உங்களுக்கு காட்டுறேன் இல்லையா, இந்த ஐந்து வரி தான். ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ பஞ்சமி சித்தி தேவியை நமக. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ பஞ்சமி திதி ரூபிண்யை நமக. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ நித்ய நிர்மலாயை நமக. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ சர்வதுஷ்ட நிவாரண்யை நமக. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ அதிசய காரிய சித்தியை நமோ நமக அப்படின்னு நீங்க உங்க கையில வச்சிருக்கிற செவ்வரளி இல்ல அப்படின்னா செம்பருத்தி, அதாவது சிகப்பு நிற மலர்களால வாராகி தேவி இந்த வரிகளை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. நீங்கள் நினைப்பதெல்லாம் வாராகி தேவியின் அருளால நிச்சயமாக நடக்கும். தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. நீங்க என்ன செஞ்சாலும் சரிங்க, பரிகாரங்கள் செய்துக்கிட்டாலும் சரி, வழிபாடு செய்தாலும் சரி, கோவிலுக்கு போனாலும் சரி, நம்பிக்கையோடு செய்யுங்க. நீங்க நினைக்கிற காரியம் வாராகி தேவியின் அருளால நிச்சயமாக நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.